ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் இன்று சிறப்பாக செய்யலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். கலைத்துறை செயலாற்றும் அன்பர்கள் வெற்றி நடை போடுவார்கள். பங்குதாரர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருப்பது நல்லது. வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் இளைஞர்கள் அதற்கான அமைப்பை பெறுவார்கள். வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்களுக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பினை பெறக்கூடிய ஒரு நிலை இருந்தபோதிலும் சிறு விபத்துக்கு ஆளாக நேரிடலாம். நிதானம் தேவை. நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கக்கூடிய ஒரு நாள். இன்று விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது அவசியம். இல்லையெனில் மற்றவர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு நல்லது நடக்கக்கூடிய.